வாழ் கொண்டு சாயாத தலையங்கள் தலையங்கள் யாழ் கண்டு சாயும் சிவசங்கரா.
நீட்டு கொண்டு வந்ததால தான் 7.5% இடஒதுக்கீடு அரசாங்க பள்ளிக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி கிடையாது. அது வந்து ஒரு அன்இன்டெண்டட் பெனிஃபிட்டா இருக்கும். ஆனா பெனிஃபிட் இதனால தான். முன்னாடி எல்லாம் என்ன ஆகும்னா, முன்னாடி வெறும் 12th standard மார்க்கை வச்சு அட்மிஷன் போட்டிருந்த காலத்துல என்ன ஆயிடும்னா, நாமக்கல் ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான அட்மிஷன் கிடைச்சு.
பிராய்லர்.
ஆமா, அவங்க காலையில 4 மணில இருந்து ராத்திரி 12 மணி வரைக்கும் படிச்சு அங்க உள்ளே பூட்டி வச்சு எந்த டிவியும் பார்க்காம புஸ்தகம் படிக்காம வெளி உலகத்தை பத்தி ஒன்றும் தெரியாம இந்த 12ஆம் கிளாஸ் எக்ஸாம் அந்த கைடு புக்கு கொஸ்டின் பேங்கை மட்டுமே சால்வ் பண்ணி அதில் ஹை மார்க் வாங்குறவங்களுக்கு மட்டும் தான் அட்மிஷன் கிடைச்சு. சாதாரண அரசாங்க பள்ளியில இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த பழைய சிஸ்டத்துல அட்மிஷன் கிடைக்கல.